பங்குச்சந்தை நம்ம ரொம்ப நாள் ஆச்சு பங்குச்சந்தையோட எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி. ஸோ நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டாக கிராஸ் பண்ணி தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனாலும் அந்த ஆல் டைம் ஹை அப்படிங்கிறத இன்னும் ரீச் பண்ணலை. நிறைய நியூஸஸும் மார்க்கெட்டை சுற்றி வந்துட்டே இருக்கு. ஸோ ஓவராலாக உங்களோட அப்சர்வேஷன் என்னவா இருக்குது சார்?
ஜென்ரலாக அதாவது இருந்த ஷாக்ஸ் எல்லாம் ஓவர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு ட்ரம்ப் ட்ரேட் வார் மூலம் ஏற்பட்ட இஷ்யூஸு, இஸ்ரேல் ஹமாஸ் இடையில அமைதி ஆயிடுச்சு, இன்னும் பீஸ் டீல் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று லெஃப்ட் வந்து உக்ரைன் ரஷ்யா தான். அதுவும் hopefully something will come up அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அவங்களும் போரை கன்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. Some point of time things have to come to a conclusion. ட்ரம்ப்பினுடைய சர்ப்ரைஸில் நிறைய ஐட்டங்கள் இன்னும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. Worst is behind us. So இனி இதுக்கு மேலே ஒஸ்ட் ஏதாவது வர சான்ஸ் இருக்கானா very less. Probably better outcomes might come. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நல்ல நல்ல நியூஸ் வர்றதுக்கு தான் சான்சஸ் are more. So அதனால வந்து இன்னும் probably I am very positive about Indian markets ஜென்ரலாக அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ். ஏன்னா லாஸ்ட் ஒன் இயராக நீங்கள் சொன்ன மாதிரி நான் ப்ரீவியஸ் ஹையே போகலை. ஸோ லாஸ்ட் ஒன் இயராக மார்க்கெட்டு ஒரு ரிட்டர்னும் இல்லை, ஆல்மோஸ்ட் நில் ஜீரோ ரிட்டர்னு சொல்லலாம், ஆர் லிட்டில் நெகட்டிவ்னு சொல்லலாம். ஸோ நீ going forward next year should be much better.
நீங்கள் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் இதுக்கு முன்னாடி இந்த ட்ரேட் வார் விஷயமா இருக்கட்டும், இல்லை போர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் நடக்கும்போது மார்க்கெட்டில் ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டை நம்ம பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கூல் டவுன் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் மேலே ஏறலையே சார், அதுக்கு என்ன ரீசன் இருக்கும்?
லைக் இப்போ ட்ரேட் டீல் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு சர்டன் அப்டிக் இருக்கும் மார்க்கெட்டில். பட் இது என்னன்னா நம்ம எவ்வளவு நெகட்டிவ்க்கு போச்சோ இப்போ அங்கேருந்து எழும்பி வந்திருக்கதே வந்து இப்போ கிட்டத்தட்ட we can say easily ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் மேலெழும்பி வந்திருக்கு this year லோவ்லேருந்து வந்து பார்க்கையில. ஸோ அதுவே வந்து ஒரு நல்ல சிக்னல் தான் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். ப்ளஸ் ஏர்னிங்ஸு, நம்மளுடைய லோக்கல் ஏர்னிங்ஸுக்கான நிறுவனங்களுடைய ஏர்னிங்ஸு, ஏர்னிங்ஸ் பர் ஷேரு அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும், க்ரோத் ரேட் இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ இது அதுவும் ஒரு ஃபண்டமெண்டல் ரீசன். ஸோ அது ஒன்று. ப்ளஸ் உங்களுக்கு இந்த டீல் அனௌன்ஸ் ஆச்சுன்னா, ட்ரேட் டீல் அனௌன்ஸ் ஆச்சுன்னா சர்டைன் அப்டிக் இருக்கும் மார்க்கெட்டில், பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கும். That will be that okay, ஒரு அன்சர்டன்டி is over அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் அதை எடுத்துக்கும். Plus rest of the long term நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஏர்னிங்ஸை வச்சு தான். ஸோ ஏர்னிங்ஸுக்கு நிறுவனங்களுடைய லாபங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மார்க்கெட்டும் மேலெழும்பி செல்லும்.
மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பேசுகிறோம். இன்னொரு பக்கம் கோல்டு பார்க்கும்போது டுவெல் தௌசண்டையும் தாண்டி விற்பனை ஆயிட்டு இருந்த கோல்டு வந்து இப்போ கொஞ்சம் கூல் டவுன் ஆயிருக்கு, லெவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் வந்திருக்கு. ஸோ கமாடிட்டி ஏரியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு? கோல்டில் இப்போ இருக்கிற இந்த கரெக்ஷன் கண்டினியூ ஆகுமா, இல்லை கோல்டு மார்க்கெட் எப்படி இருக்கு சார்?
கோல்டில் வந்து ஃபண்டமெண்டலாக எதனால ஏறிச்சோ அந்த ரீசன் என்ன ஸ்டில் அதே லெவலில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் lot of central government buyings வந்து இன்னும் ஸ்டாப் ஆகலை.
ஸோ அதனால இங்கேருந்து ஒரு பியர் மார்க்கெட்டுக்கு போகுமா அப்படின்னா ஒரு டவுட்டு தான். அன்டில் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பையிங் நிப்பாட்டுற வரைக்கும் பியர் மார்க்கெட் டெரிட்டரியில் கோல்டு போகிறதுக்கு சான்சஸ் குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பீக்கில் போய்கிட்டு இருந்துச்சு. ஆல் ஆஃப் அ சடன் you know மந்த்ஸில் வீக்ஸில் gold price ஏறிக்கிட்டே போச்சு. ஸோ அது வந்து சர்டைன் ரீசன்ஸ்னால இன்னும் யூஎஸ்ல இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், you know whatever dollar exchange, trade deal, multiple issues இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் வச்சு ஒரு ஆர்டிஃபிஷியல் லெவலே கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அங்கேருந்து ஒரு டெக்னிக்கல் கரெக்ஷன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட I would say like ஒரு you know ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஆயிருக்கு. So which is a healthy sign. ஏன்னா எந்த அசட் கிளாஸுமே தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா பர்ஸ்ட் ஆகல ரொம்ப பெரிய லெவலில் பர்ஸ்ட் ஆகும். ஸோ அதை அதை விட பெட்டர் வந்து அப்பப்போ கரெக்ஷன் ஆகி ஏறுறதோ அல்லது இறங்குறதோ which ever way. So அது வந்து பெட்டர். ஸோ அதனால வந்து this is not the end of the bull market for gold அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போ புல் மார்க்கெட் எண்ட் ஆகும்னா அரசாங்கங்கள் வந்து தங்கம் வாங்குற நிப்பாட்டினாங்கன்னா டெஃபினட்டாக எண்ட் ஆக வாய்ப்பு.
ஈக்விட்டி அண்ட் கோல்டு ரெண்டுமே பேசணும். இந்த மாதிரி ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற விஷயங்களை ஈக்விட்டி கோல்டு ரெண்டுத்துலேயுமே இம்பேக்ட் ஆகுது. மற்ற நாடுகளோட பங்குச்சந்தையிலையும் இது ரெஃப்ளெக்ட் ஆகுதா? குறிப்பாக யூஎஸ் இல்லை சைனா மாதிரியான மார்க்கெட்லலாம் இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது சார்?
சரி, லைக் நம்ம இந்தியாவுக்கு வந்து one of the main reasons வந்து நம்மளுடைய ஏர்னிங்ஸ் ஸ்லோ டவுனும் ஒரு காரணமாக சொல்லணும். ரெஸ்ட் ஆஃப் the item எல்லாம் வந்து ஓகே அஃபெக்ட் பண்ணுது. ட்ரேட் வார்னால இன்னும் கொஞ்சம் நெகட்டிவ்ல போச்சு, போர்கள்னால இன்னும் கொஞ்சம் நெகட்டிவ்ல போச்சு, all those things are there. But நம்ம அமெரிக்கன் மார்க்கெட்டு நல்லா தான் இருக்குது லாஸ்ட் இயரு, சைனீஸ் மார்க்கெட்டு நல்ல ரிட்டர்ன் தான், யூரோப்பியன் மார்க்கெட்டு நல்ல ரிட்டர்ன் தான், இந்தியன் மார்க்கெட் தான் லாஸ்ட் இயர் வந்து டவுன், எந்த ரிட்டர்னும் மேஜராக இல்லை. ஸோ ஆர் லிட்டில் நெகட்டிவ்னு சொல்லலாம். So flat or little negative Indian market. So அது வந்து நம்மளுடைய எக்கானமியினுடைய க்ரோத்து ப்ளஸ் நம்ம நிறுவனங்களினுடைய ஏர்னிங்ஸ் பர் ஷேர் என்ன வருது, ஸோ ஆல் those things அதுதான் மெயின் ரீசன் நம்ம சொல்லணும். ஸோ அந்த ஃபண்டமெண்டல் திங்ஸ் அட்ரஸ் ஆகையில் க்ரோத் இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகி வேகமாக வரையில் ஆட்டோமேட்டிக்காக the market will also go up.
Global market பற்றி பேசும்போது நிறைய பேருக்கு அதில் ஒரு அட்ராக்டிவ்னஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. கூகுள், ஆப்பிள் மாதிரி எனக்கு ரொம்ப பரிச்சயமான கம்பெனியில் போய் நான் முதலீடு செய்யலாமே அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ ஒரு இந்தியன் இன்வெஸ்டர் யூஎஸ் மார்க்கெட்லலாம் எக்ஸ்போஷர் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தேவைதானா? இல்லை இந்த மாதிரி கம்பெனிஸை வந்து நான் பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற டெசிஷன் எடுக்கிறது சரிதானா sir?
Like most of the investors இப்போ இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா less than ten percent mutual fund investor. தமிழ்நாட்டிலே வந்து இன்னும் penetration levels are low. One one of the developed ஸ்டேட்ஸ்னு சொல்கிறோம். டெவலப்டு ஸ்டேட்லேயே penetration level is very low. So நம்ம உள்நாட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கே வராத மக்கள் வெளிநாட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போய் முதலீடு செய்யணுமா அல்லது வெளிநாட்டு மார்க்கெட்டில் போய் முதலீடு செய்யணுமா அப்படிங்கிறது நமக்கு நாமே கேட்டு கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. ஹேவிங் செட் that, already இருக்க இன்வெஸ்டர்ஸ் வந்து நான் இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், நல்லா பண்ணிட்டேன், ஸோ இப்போ நான் எனக்கு வந்து இந்த பணங்கள் நிறைய இருக்கிறது, நான் டைவர்சிஃபிகேஷன் ப பர்பஸஸ்க்காக நான் வந்து வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா அவங்க தாராளமாக போகலாம். எப்படி நம்ம டைவர்சிஃபிகேஷன் பர்பஸஸ்க்காக you know fixed deposit, bonds, real estate, gold, சில்வர்லாம் investment பண்ணுறோமோ அதே மாதிரி என்னுடைய ஈக்விட்டி மார்க்கெட்டையும் நான் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் நான் டைவர்சிஃபை பண்ண விரும்புகிறேன். Not only Indian market, American market, European market, Japanese மார்க்கெட்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதுல தவறு இல்லை. அது வந்து யாருக்கு அப்படின்னா ஓரளவு நல்ல வெல் ஆஃப் நிறைய பணம் இருக்கவங்களுக்கு வந்து they may think about it. Otherwise இந்தியாவில் தான் என்னுடைய டோட்டல் ஆஸ்தியே இந்தியா தான், எல்லாமே நான் இருக்க போகிறது, வாழ போகிறது, சுவாசிக்க போகிற காற்று எல்லாமே இந்தியா தான் அப்படிங்கிறவங்களுக்கு இந்திய இந்தியாவில் செய்யக்கூடிய முதலீடே போதுமான அளவு போதுமானது. அது லோயர் மிடில் கிளாஸு, மிடில் கிளாஸுக்கெல்லாம் இந்தியன் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டே மோர் தேன் எனஃப் என்ன கேட்டிங்கன்னா.
யூஎஸ் மார்க்கெட்டில் எக்ஸ்போஷர் வச்சுக்கிறத பற்றி நம்ம பேசும்போது சமீபத்தில் Zerodha U S ஸ்டாக்ஸில் டைரெக்டாக இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மார்க்கெட்டில் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? மற்ற ப்ராடக்ட்ஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
இல்லை, ஆல்ரெடி மார் இந்தியன் மார்க்கெட்டில் வந்து mostly bank sponsored brokerages or forex கொஞ்சம் டைஅப் உள்ள ப்ரோக்கரேஜஸ் வந்து ஆல்ரெடி இதை ஆஃபர் பண்ணுறாங்க. யூஎஸ் ஸ்டாக்ஸில் நீங்கள் நேரடியாக முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க வந்து Zerodha என்னன்னா ரொம்ப நாளாக பண்ண வேண்டியதை அவங்க பண்ணலை, இப்போ தான் வர்றாங்க. ஏன்னா அவங்களுடைய இன்கம் வந்து லாஸ்ட் இயர் நெட் ப்ராஃபிட் எல்லாம் டவுன் ஆகிருக்கு. ஸோ அதனால இப்போ இன்னும் ப்ராஃபிட் டவுன் ஆகுது அப்படிங்கிறதுல இன்னும் கொஞ்சம் க்ரோத் அவங்க கொண்டு வரணும். அப்போ வெவ்வேறு ப்ராடக்ட் ஆஃபரிங்க்கு போய் ஆகணும். ஸோ அந்த கட்டாயத்தில் தான் அவங்க வந்து இப்போ இந்த ப்ராடக்ட் ஆஃபரிங் கொடுக்குறாங்க. இது வந்து அவங்க கிஃப்ட் சிட்டி மூலம் கொடுக்குறாங்க. கிஃப்ட் சிட்டி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அது ஒரு இன்டர்நேஷ்னல் டெரிட்டரி குஜராத்தில் இருக்குது, ஐஎஃப்எஸ்சி. ஸோ அந்த கிஃப்ட் சிட்டி மூலம் ஆஃபர் பண்ணுறதுனால ஒவ்வொரு நபரும் வேணுங்கிற அளவு இன்னும் அவங்க அந்த எல்ஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் வந்து பர் பர்சன் வந்து up to two hundred fifty thousand dollar per year நம்ம வெளியில முதலீடு செய்யலாம். ஸோ அந்த அதுக்கு மேலேயும் பண்ணலாம். பட் இது இது வந்து எல்ஆர்எஸ் அண்டர்ல, லிமிட் அண்டர்ல வருது. ஸோ அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபா, ஆமாம் ரெண்டு கோடி ரூபா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு கோடி பத்து லட்சம் அப்ராக்சிமேட்லி I'm talking. So ரெண்டு கோடிக்கு மேலே வந்து ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வருஷமும் வெளிநாட்டில் முதலீடு செய்யலாம். அதுக்கு ஃப்ரீயாக அவங்க எடுத்துகிட்டு போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ அந்த ரூட் அண்டர்ல தான் இவங்க Zerodha இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி கிஃப்ட் சிட்டி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ கிஃப்ட் சிட்டி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஒரு ரீட்டைலருக்கு இதில் ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்குமா சார்?
ரீட்டைல் பீப்புளுக்கு வந்து என்னன்னா, இப்போ கிஃப்ட் சிட்டி மூலம் போயில வந்து எனக்கு லிமிட்டேஷன்ஸ் எதுவும் இல்லை. இப்போ இந்தியாவுக்குள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்பிஐ லிமிட் வச்சிருக்காங்க. அதிகபட்சமாக செவன் பில்லியன் டாலர்ஸ் தான் எல்லா ஃபண்ட் ஹவுசஸும் சேர்ந்து பண்ண முடியும்னு. அது கிட்டத்தட்ட லிமிட் ரீச் ஆயிடுச்சு. அதனால நிறைய ஃபண்ட் ஹவுசஸ்னால அக்செப்ட் பண்ண முடியலை. ஸோ இப்போ கிஃப்ட் சிட்டி மூலம் போகல இந்த லிமிட்டேஷன்ஸ் எதுவும் இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோவுக்கு வேணாலும் பண்ணலாம். ஸோ அதுதான் அது அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ப்ளஸ் இந்தியன் ரெசிடெண்டாக இருக்கையில் கிஃப்ட் சிட்டி மூலம் முதலீடு பண்ணையில் டாக்ஸேஷன் வரத்தான் செய்யும். இப்போ வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து என்ஆர்ஐஸ் அல்லது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கிஃப்ட் சிட்டி மூலம் முதலீடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு டேக்ஸ் இந்தியாவில் கிடையாது. அவங்கவுங்க நாட்டில் டேக்ஸ் இருந்துச்சுன்னா கட்டிக்கணும். பட் இந்தியன் இப்போ இதே ரூட்டை வந்து இதை விட சிம்பிளிஃபைடு ஸ்ட்ரக்சரில் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களும் கிஃப்ட் சிட்டி மூலம் இந்தியர்களுக்காக வழங்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட டிஎஸ்பிங்கிற மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம்லாம் மினிமம் ஃபைவ் தௌசண்ட் டாலருக்குலாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ அது மாதிரி ஆஃபரிங்ஸும் இருக்குது. அதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெட்டேக் கம்மி. பட் ஓவராலாக கிஃப்ட் சிட்டி மூலம் போகையில் வந்து என்னென்னா சில இடையூறுகள் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் முதலீடு பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு சிம்பிள் இல்லை. அதாவது இந்தியாவுக்குள்ளே இருக்க வெளிநாட்டு மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் முதலீடு பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு சிம்பிள் இல்லை. அதுக்கு வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டுகளில் பண்ணல ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஒரு செக் ரூபாயில் கொடுத்துடலாம், திருப்பி நம்ம ரூபாயில் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பட் இங்கே வந்து அப்படி இல்லை. அந்த இன்வெஸ்டர் போய் you know டாலராக கன்வெர்ட்மெண்ட் பண்ண கன்வெர்ட் பண்ணணும். பேங்க்கு போய் பேங்க்கிட்ட சொல்லி அல்லது ஆன்லைனில் பண்ணி அதுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் காஸ்ட்டு இன்னும் one percent two percent extra அவங்க கொடுக்கணும். பை செல்லில் வேறு டிஃப்ரென்ஸ் இருக்கும், கமிஷன் வேறு கொடுக்கணும், ஜிஎஸ்டி கொடுக்கணும், எல்லாம் கொடுத்து இந்த பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். திருப்பி அதே மாதிரி அங்கேருந்து நமக்கு டாலர்லேருந்து திரும்ப வரையில அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் போகும். ப்ளஸ் அமெரிக்காவில் இதுக்கு உண்டாகிற டிவிடெண்டு தர்ற டிவிடெண்டுக்கு அமெரிக்காவில் டேக்ஸ் பிடிச்சிக்குவாங்க. அது போக நம்ம இந்தியாவில் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஷார்ட் டேர்மில் ரெண்டு வருஷத்துக்குள்ள விற்றீங்கன்னா short term capital gains tax கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்கள் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு மேலே விற்கையில் டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன டிசிஎஸ் இருக்குது, டேக்ஸ் கலெக்ஷன் அட் சோர்ஸு. நீங்கள் ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அதுக்கு டிசிஎஸ் வேற நம்ம கட்டணும். ஸோ இது வந்து ஒரு சாமானியனால முடியுமா, இவ்வளோ வேலையும் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை எல களைச்சு போயிடுவார். ஸோ அதனால சாமானியர்கள் இந்த முதலீட்டில் போய் பங்கெடுத்து கொள்ள வேண்டாம். ஒரு வெல் ஆஃபாக இருக்கவங்க, ஒரு ஃபேமிலி ஆஃபீஸ் வச்சுருக்கவங்க, என்கிட்ட பல கோடிகள் சொத்து இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க மாதிரி ஆட்களுக்கு this would be a good thing. அப்படி இல்லைன்னா நான் ஒரு லேர்னர், நான் இது எப்படி வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்க் ஆகுதுன்னு நான் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு லேர்ன் பண்ணுறவங்களுக்கும் this is a good opportunity. அவங்க இந்த இந்த Zerodha மூலமோ அல்லது வேற நிறுவனங்கள் மூலமோ அவங்க கலந்து கொண்டு இப்போ அதில் அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த யூஎஸ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி நம்ம பேசுகிறோம். இதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? அதுவும் இவ்வளோ சிரமங்கள் இந்த மாதிரியான டாக்ஸஸ்க்கு எல்லாமே உட்பட்டது தானா?
இல்லை, நேரடியாக அதாவது இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் மூலம் பண்ணையில் comparatively things are much much simpler.
Okay.
ஏன்னா இப்போ இதில் இன்னொன்று சொல்ல நான் மறந்துட்டேன், ப்ரோக்கரேஜ். இப்போ அமெரிக்காவில் ஃப்ளாட் ஃபீ ப்ரோக்கரேஜ் இங்கே வாங்குற பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாருன்னு வச்சுங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அவங்க ஃப்ளாட் ஃபீ ப்ரோக்கரேஜ் வந்து பத்து டாலர்னு வச்சுருங்க. அப்போ அதுவே எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா போயிடுது உங்களுக்கு. ப்ரோக்கரேஜ் காஸ்ட் கோஸ் அப் ஜென்ரலாக இண்டிவிஜுவலாக நம்ம ட்ரேட் பண்ண இல்லை. அதே இது ஒரு ஃபண்ட் நிறுவனம் மூலம், எய்தர் இந்திய மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவோ அல்லது அந்த ஃபண்டு நிறுவனத்தின் கிஃப்ட் சிட்டி ஆஃபீஸ் மூலமாகவோ நம்ம வாங்கையில் comparatively the issues are much much lower.
Already மார்க்கெட்டில் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள் இப்போவும் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வெளிநாடுகளில் முதலீடு செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யாராவது நான் பிகினராக இருக்கேன், இதை பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் பணம் போட்டு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா அவங்க எப்படி அப்ரோச் பண்ணலாம்? எந்த பவுண்டரிக்குள்ளே அவங்க இன்வெஸ்ட் பண்ணி இல்லை எவ்வளோ பணத்துக்குள்ளே அவங்க இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சார்?
லைக் நிறைய இப்போ இந்த நம்ம சொன்ன மாதிரி முன்னணி தனியார் வங்கிகள், வேற வங்கி, பொதுத்துறை வங்கிகள், இதில் பல பேர் வந்து அவங்க வந்து ஏன்னா தங்களுடைய எக்ஸிஸ்டிங் ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் மூலமாகவே இந்த வெளிநாட்டில் பர்டிகுலராக யூஎஸ் மார்க்கெட்டில் வாங்குறத வந்து எனேபிள் பண்ணுறாங்க. ஸோ அது மூலம் போயிடுறது வந்து கம்பேரிட்டிவ்லி சிம்பிளர். கிஃப்ட் சிட்டி மூலம் போகிறது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனு. அது மூலமும் மக்கள் ட்ரை பண்ணுறதுனா பண்ணலாம். பட் அவங்க எந்த வரையறைக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடாமினண்ட்டாக லோக்கல் எக்ஸ்போஷர், இந்தியா எக்ஸ்போஷர் ஒரு eighty percent ninety percent Indian எக்ஸ்போஷரும், ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ஃபாரின் எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். நான் ஒரு ப ஒரு ப பத்து லட்ச ரூபா முதலீடு செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு எட்டு லட்ச ரூபா, எட்டுலேருந்து ஒம்பது லட்ச ரூபா இந்தியாவிலையும், ஒரு ஒன்றுலேருந்து டூ லேக்ஸ் வந்து ஃபாரின்லையும் முதலீடு செய்யலாம். ஸோ அந்த ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எனக்கு இந்தியன்ஸுக்கு வந்து ஃபாரின் எக்ஸ்போஷர் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அந்த அளவுக்கு தேவையில்லை. ஒரு டுவெண்ட்டி, ஏன்னா இந்த இதில் வந்து இன்னொன்று ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்னொன்று என்னென்னா நமக்கு லாபத்தை அதிகரிக்கவும் செய்யும், குறைக்கவும் செய்யும். அது வந்து மார்க்கெட் ரிஸ்க் போக எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரிஸ்க்கும் இருக்குது. ஸோ எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரிஸ்க்கு நமக்கு ஃபேவரபுளாக ஒர்க் ஆச்சுன்னா நமக்கு லாபம் வரும், நமக்கு not so ஃபேவரபுளாக ஒர்க் ஆச்சுன்னா நமக்கு லாஸ் ஆகும். அது அடிஷனல். ஸோ ஒரு இந்தியாவில் மட்டும் முதலீடு பண்ணீங்கன்னா மார்க்கெட் ரிஸ்க் மட்டும்தான், வெளியில போயில market risk plus currency risk ரெண்டுமே இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியணும் மக்களுக்கு.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பேசும்போது சொன்னீங்க, இது இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் கட்டாயமாக வெளிநாட்டில் எக்ஸ்போஷர் வச்சுக்கணும்னு தேவையில்லை, யாராவது விரும்பினா மட்டும் வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. பொதுவாகவே நம்ம அசட் அலோகேஷன் பேசும்போது கோல்டு, கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில் வச்சுக்கோங்க, டெட்டில் வச்சுக்கோங்க அப்படின்லாம் பேசுகிறோம். அப்படி இந்த அசட் அலோகேஷனில் ஒரு வெளிநாட்டு முதலீடும் ஒரு பார்ட்டாக ஏன் கன்சிடர் பண்ணுறது இல்லை சார்? அது ஒரு நெசசரியான விஷயம் இல்லையா?
சரி, மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இப்போ அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கவலை இல்லை, அல்லது ஐரோப்பாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது கவலை இல்லை பெரும்பாலான மக்களுக்கு. இது யாரு ரொம்ப கவலைப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்என்ஐன்னு சொல்லக்கூடிய ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ். அவங்கள்ட்ட பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடின்னு இருக்கும். ஸோ இப்போ அவங்க வந்து நான் ப்ராபப்ளி நான் அடிக்கடி ஃபாரின் போயிட்டு வரேன், எனக்கு ஃபாரின்ல பிஸ்னஸ் இருக்குது, எனக்கு ஃபாரின் கான்டாக்ட்ஸ் இருக்குது, தொடர்புகள் அடி அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வெல்த் இவ்வளவு பெருசாயிடுச்சு, இந்தியன் மார்க்கெட் ஒரே வாக்கில் அடிபட்டுருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, ரொம்ப நாள் ரிட்டர்ன் தராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, ஸோ அல்லது ஃபாரின்ல எனக்கு என்ன இந்தியாவில் டெக்னாலஜி கம்பெனிலாம் இன்னும் இல்லை, ஃபாரின்ல அமெரிக்கா போன்ற நாடுகளில் டெக்னாலஜி நிறுவனங்கள் பெருசாக இருக்குது, அதனுடைய க்ரோத்தில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு தான் வந்து you know இந்த இந்த foreign investments, foreign market investments எல்லாமே அவங்களுக்காக கூடியது தான். சாதாரண மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எனக்கு இந்தியாவிலேருந்து என்ன கிடைக்குது, ஏன்னா அவங்க என்ன இந்தியாவிலே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, இந்தியாவிலே ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, முத அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்னும் வெளிநாட்டுக்கு போக பார்க்கணும். ஸோ அதனால சாதாரண மக்களுக்கு என்னைய கேட்டீங்கன்னா தேவையில்லை. நம்ம ஏன் அலோகேஷன் பண்றது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜென்ரலாக வந்து சாதாரண பெரும்பாலான மக்களுக்கு அது தேவையில்லை. இது செகண்ட் திங் வந்து இது this is an added risk layer. அப்போ அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரிஸ்க் எல்லாம் தான் நம்ம இப்போ கோல்டு அலோகேஷன் கொடுக்கையிலேயே உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டினுடைய இது கிடைச்சிருது. ஸோ இந்தியாவிலையும் உங்களுக்கு ஓரளவு டெக்னாலஜி நிறுவனங்கள் இருக்கின்றன, அமெரிக்கா போன்று இல்லை, பட் ஓரளவு இருக்கு இருக்கிறாங்க. அதனால வந்து நம்ம ஒரு சாதாரண போர்ட்ஃபோலியோவில் வந்து வைக்கிறது இல்லை. வெரஸ் ஒரு ஹை நெட்வொர்த் போர்ட்ஃபோலியோவில் வந்து ஃபாரின் அலோகேஷனு டெஃபினட்டாக ஒரு போர்ஷன் வச்சுக்கிறது நல்லது, வச்சுக்கவும் சொல்லுவோம்.
இந்த ஃபாரின் அலோகேஷன் எதனால் பெருசாக தேவையில்லை அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொன்னீங்க. இதையும் தாண்டி நான் எக்ஸ்போஷர் வச்சுக்க தான் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க அந்த எக்ஸ்போஷரை வைக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் இருக்குது, அவங்க எதை கண்ட்ரோல் பண்ணணும், எதில் அவங்க அட்வான்டேஜ் எடுக்கலாம் சார்?
ஜென்ரலாக ஃபாரின் எக்ஸ்போஷர் வச்சுக்கையில் வந்து நமக்கு வந்து ஒன்று நமக்கு ஃபாரின்ல வந்து ப்ராபப்ளி ரிலேஷன்ஷிப் இருக்கா, இல்லை எனக்கு ஃபாரின்ல செலவுகள் இருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். அப்படி இல்லை பியூர் டைவர்சிஃபிகேஷன் பர்பஸ்க்காக தான் வைக்கிறேன் அப்படின்னா இந்தியாவில் இல்லாத நிறுவனங்கள் அங்கே என்ன இருக்குது, இந்தியாவில் பெருசாக வளராத நிறுவனங்கள் அங்கே எது வளர்ந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு பார்த்து மெயினாக வந்து டெக்னாலஜி என்ன கேட்டிங்கன்னா, ஸோ அந்த டெக்னாலஜி பேஸ்கெட்டில் ஒரு போர்ஷன் ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்டோ டென் பர்சன்டோ ஃபிஃப்டீன் பர்சன்டோ அலோகேஷன் வச்சுக்கிட்டாங்கன்னா என்னை கேட்டிங்கன்னா போதுமானது.
இப்போ குளோபல் மார்க்கெட் இருக்கிற இந்த என்விரான்மெண்ட்டில் யூஎஸ் நிறைய ட்ரேட் வார்ஸ் எல்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் யூஎஸ் மார்க்கெட் எக்ஸ்போஷர் இப்போ என்டர் ஆகுறது கரெக்டாக இருக்குமா சார்?
என்ன என்னுடைய ஒப்பீனியன்ல வந்து யூஎஸ் மார்க்கெட்டு டெய்லி பீக்கை போய்கிட்டு நோக்கி தான் போய்கிட்டே இருக்கு. அட் ஏன்னா at some point of time விழ வேண்டும். கண் ஏன்னா கண்டினியூஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து இப்போ இந்தியாவை விட I am comfortable, sorry அமெரிக்காவை விட I am comfortable with India right now. ஏன்னா லாஸ்ட் ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷமா பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் எழுந்து வர சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது அப்படின்னு நான் அந்த கண்ணோட்டத்தோட பார்க்கையில I feel comfortable with India than America.
Indian market last one இயராக நல்ல ரிட்டர்ன்ஸ் பெருசாக அளவு கொடுக்கல, அந்த ஆல் டைம் ஹையை ரீச் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக சொல்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்?
மெயினாக வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து சட்டிலாக இருந்துச்சு. ஏ லாஸ்ட் ஒன் இயர் ரிட்டர்னே கொடுக்கல. ஸோ கொஞ்சம் கான்ட்ராரியன் அசட்ல போய் முதலீடு செய்கிறது நல்லது. இந்த மார்க்கெட் ஏறவே இல்லை, ஆல்ரெடி ஏறி ஏறி மேலே புதிய உச்சங்களை தொட்டு கொண்டிருக்கிற மா சந்தையில போய் போடுறதை விட கொஞ்சம் கூல் டவுன் ஆன சந்தையில போடுறது வந்து ஆல்வேஸ் ஒரு புத்திசாலித்தனமா இருக்கும்.
இந்த Indian investment versus foreign exposure இது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. ஸோ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.